திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று பங்குனி மாதம் 17ஆம் நாள், குரோதி வருடம், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 31ஆம் நாள், வாரம் திங்கட்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், உங்கள் மனதில் நினைத்த மாற்றங்களை செய்து வளர்ச்சிக்கு வித்திடுவீர்கள். ரிஷபம், நீண்ட நாட்களாக செய்ய முடியாத சில முயற்சிகளை சிறிய மாற்றங்கள் செய்து அதை நடப்பிலாக்கி வெற்றி காண்பீர்கள். மிதுனம், உங்கள் வாக்கு திறமையால் சில மாற்றங்களை செய்து வளர்ச்சியும் லாபத்தையும் பெறுவீர்கள். கடகம், தொழிலில் சில மாற்றங்கள் அல்லது தொழில் மாற்றங்களை பற்றி தீவிர ஆலோசனை உண்டாகும். சிம்மம், தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் உங்களுடைய செல்வாக்கு இன்று உயரும். கன்னி, சுய சிந்தனை அதிகரிக்கும். விரக்தி மனப்பான்மையை தவிர்த்தால் வெற்றியை எளிதில் அடையலாம். துலாம், தொழிலில் என்னதான் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் இன்று தேவையற்ற செலவுகளையும் கால விரயத்தையும் சந்திக்க நேரிடும். விருச்சிகம், உயரதிகாரிகள் ஆதரவால் உங்களுடைய பணிச்சுமையை குறைத்து வெற்றிகளையும் லாபத்தையும் அடையும் நாள். தனுசு, தொழிலில் நீங்கள் விரும்பிய காரியங்களை செய்வதற்கு எதிர்பாராத மறைமுக தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கும் நாள். மகரம், நண்பர்கள் மூலம் உங்கள் திறமைகள் வெளிப்படுத்தப்பட்டு புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும் நாள். கும்பம், இன்று பணிசுமை அதிகரிப்பதால் புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை செய்ய உள்ள காரியங்களை ஒத்தி போடுங்கள். மீனம், இளவயதினருக்கு உங்களுடைய பேச்சுக்களினால் காதல் பிரேக்கப் ஆக வாய்ப்பிருக்கிறது. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை அனுசரித்தால் பிரிவுகளை தவிர்க்கலாம். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.